காலை வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் பகுதியில் இறைவணக்கம். கஜானனம் பூதகணாதிசேவிதம் கவித்து சம்பு பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். இன்றைய நாள் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் பன்னிரெண்டாம் தேதி திங்கட்கிழமை. நாள் கீழ்நோக்கு நாள். ஆங்கில மாதம் ஜூலை இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அயனம் தட்சிணாயனம், ருது கிரீஷ்ம ருத்து. திதி வளர்ப்பறை சதுர்த்தி இரவு பதினொன்று இருபத்தி நாலு வரை, பின்னர் பஞ்சமி. நட்சத்திரம் பூரம் மாலை ஐந்து முப்பத்தி ஐந்து வரை, பின்னர் உத்திரம். யோகம் பரீகம் காலை ரெண்டு ஐம்பத்தி மூன்று வரை, அதன் பின் சிவம். கரணம் வனிசை காலை பத்து ஐம்பத்தெட்டு வரை, பிறகு பத்திரை இரவு பதினொன்று இருபத்தி நாலு வரை, பிறகு பவம். சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி ஏழு, சூரிய அஸ்தமனம் ஆறு முப்பத்தி மூன்று, சந்திரோதயம் எட்டு நாற்பத்தி ஒன்பது, சந்திர அஸ்தமனம் ஒன்பது பதினேழு. சுப நேரங்கள். நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை, மாலை நாலு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. அபிஜித் காலம் காலை பதினொன்று ஐம்பது முதல் பன்னிரெண்டு நாற்பது வரை. அமிர்த காலம் காலை பத்து ஐம்பத்தி ரெண்டு முதல் பன்னிரெண்டு முப்பத்தி மூன்று வரை. பிரம்ம முகூர்த்தம் காலை நாலு இருபத்தி ஒன்று முதல் ஐந்து ஒன்பது வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். அசுப நேரங்கள். ராகு காலம் காலை ஏழு முப்பத்தி ஒன்று முதல் ஒன்பது ஆறு வரை. யமகண்டம் காலை பத்து நாற்பது முதல் பன்னிரெண்டு பதினைந்து வரை. குளிகை மதியம் ஒன்று நாற்பத்தி ஒன்பது முதல் மூன்று இருபத்தி நான்கு வரை. துர்முகூர்த்தம் மதியம் பன்னிரெண்டு நாற்பது முதல் ஒன்று முப்பது வரை, பின்னர் மூன்று பதினொன்று முதல் நான்கு இரண்டு வரை. தியாஜ்யம் காலை ஒன்று இருபத்தி ஒன்று முதல் மூன்று நான்கு வரை. இன்றைய விசேஷங்கள். ஆடிப்பூரம் சதுர்த்தி விரதம், சோமவார விரதம், நாக சதுர்த்தி, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் ஸ்ரீ ரங்கமன்னார் பெருந்தேரில் பவனி. இன்றைய ராசிபலன். மேஷம் பகை, ரிஷபம் போட்டி, மிதுனம் பயம், கடகம் நட்பு, சிம்மம் தடங்கல், கன்னி களிப்பு, துலாம் தாமதம், விருச்சிகம் சுகம், தனுசு மகிழ்ச்சி, மகரம் சிக்கல், கும்பம் லாபம், மீனம் அமைதி. சந்திராஷ்டமம் திருவோணம் அவிட்டம். சூரிய ராசி கடகம், சந்திர ராசி ஜூலை இருபத்தி ஒன்பது காலை பன்னிரெண்டு மணி வரை சிம்மம், பின்னர் கன்னி. இன்றைய கிரகநிலை. மிதுனத்தில் குரு சுக்கிரன், கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் கேது சந்திரன் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் வக்ரசனி.
குறிப்பு: மேலே குறிப்பிட்ட நேரங்கள் அந்தந்த ஊரின் சூரிய உதயத்திற்கு ஏற்ப சிறிது மாறுபடும். இவைகளை முக்கியமான வேலைகள், ஆரம்பங்கள், தெய்வ வழிபாடுகள் முதலியன எல்லாவற்றிற்கும் பயன்படுத்தி கொள்ளலாம். யாருடைய கை வாங்குவதற்கு நீள்கிறதோ அவன் மிக தாழ்ந்தவன். யாருடைய கை கொடுப்பதற்கு நீள்கிறதோ அவன் மிக உயர்ந்தவன். சுவாமி விவேகானந்தர். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.